டாக்டர் கலைஞர் வளர்க கலைஞர் புகழ். கூமாப்பட்டி ஜெயம் கோஸ், எக்ஸ் பேரூராட்சி சேர்மன், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு விழிப்புணர்வு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். காவல்துறையும் நீதித்துறையும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே குற்றச்சம்பவங்கள் தமிழகத்தில் குறையும். மதுப்பிரியர்கள் எந்த முறையில் மது அருந்த வேண்டும் என சட்டம் கொண்டு வர வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். வரைமு சட்டம் கொண்டு வந்து வரைமுறை செய்ய வேண்டும். மது குடித்து விட்டு வாகனங்கள் ஓட்டக்கூடாது என கூறும் சட்டம் வரையறுக்கத்தக்கது. ஆனால் மதுப்பாட்டிலை வண்டியில் கொண்டு செல்லக்கூடாது என காவல்துறை கூறுகின்றனர். பார் வசதி இல்லாத கிராமங்களில் மிகுந்த சிரமப்படுகிறார்கள். தமிழக அரசு மது விற்பனை செய்துவிட்டு எந்த முறையில் மது அருந்த வேண்டும், வாகனங்களில் எத்தனை பாட்டில்கள் கொண்டு செல்ல வேண்டும் என காவல்துறை பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும். இன்றைய ஜாதி வன்மத்திற்கு மூல காரணம் மது கஞ்சாவினால்தான் சுய நினைவற்று இளைஞர்கள் குற்ற சம்பவங்கள் நிகழ்த்துகிறார்கள். கார் வாகன ஓட்டிகளுக்கு மாதம் இத்தனை வழக்குகள் நீதிமன்றத்தில் பதிவு செய்ய வேண்டும் என காவல்துறையை நீதிமன்றம் கட்டாயப்படுத்தக்கூடாது. இதனால் காவல்துறை தேவையற்ற ஹெல்மெட் லைசன்ஸ் அப்படின்ற பொய் வழக்குகளை போடுகின்றனர். இளம் சிறார்கள் வாகனம் ஓட்டக்கூடாது என கடுமையான சட்டம் கொண்டு வர தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். தமிழக அரசு ஜாதி மதக்கலவரம் இன்றி இளம் விதவைகள் வாகன விபத்து இன்றி இளைஞர்கள் சுயநினைவோடு வன்முறை கலாச்சாரமின்றி மனித இனம் மனிதனை க கல்வி மருத்துவம் மட்டும்தான் மக்களுக்கு இலவசமாக கிடைத்தால் போதும். மற்ற அரசு வழங்கக்கூடிய அனைத்து இலவச திட்டங்களையும் ரத்து செய்துவிட்டு நிரந்தரமான மக்கள் பயன்படக்கூடிய திட்டங்களை மட்டும் நடைமுறைப்படுத்துங்கள். மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குங்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, இலவச திட்டங்கள் அனைத்தையும் ரத்து செய்துவிட்டு மதுவிலக்கை மட்டும் அமல்படுத்துங்கள். தாய்மார்கள் உங்களுக்கு கோயில் வீட்டு வழிபாடு செய்வார்கள். மதுவிலக்கு அமல்படுத்தி இந்தியாவிற்கு முன்மாதிரி மாநிலமாக மாற்றம் செய்து காவல்துறையும் நீதித்துறையும் இணைந்து செயல்பட்டு குற்ற நிகழ்வுகளை தமிழகத்தில் அகற்றப்பட மதுவிலக்கு மதுவினால் எதிர்கால இளைஞர் சமுதாயம் ஜாதி வன்முறை வாகன விபத்து இள விதவைகள் விபத்து இளைஞர் சமூகம் அழிந்துவிடும். எதிர்கா சுமோட்டா வழக்கு பதிவு செய்து நீதியை நிலைநிறுத்தும் நீதியரசர்கள் யாராவது முன்வந்து தமிழக அரசு மதுவிலக்கை அமுல்படுத்த வலியுறுத்துங்கள். நீதியரசர் அவர்களே, மது போதையில் இளைஞர் சமுதாயம் மீட்டெடுங்கள். நடவடிக்கை என்று நீதித்துறை எடுக்க என்று நம்புகிறேன். வணக்கம், நன்றி.